Hello viewers, Baakiyalakshmi new promo இது மாதிரி ராதிகா போயிட்டான்ற மாதிரி சொல்லுவாங்க. கோபி அவ போனா போயிட்டு போட்டு சரியா, அவ உனக்கு வேண்டான்றாங்க. உடனே இந்த இடத்துல பாக்கிய பயங்கரமா திட்டிடுவாங்க. அம்மா இல்லம்மா, நான் ராதிகா கூட இருக்கிறதாம்மா சரியா வரும், நான் ராதிகா கூட போறேம்மா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. டே பாக்கியா சொல்றான்றதுக்காக இப்போ நீ அங்க போறேன்னு சொல்றதெல்லாம் தப்பு, வேணாடா, நீ அவ கூட போக கூடாதுன்றாங்க. அவ உன்னை வேண்டான்னு ஒதுக்கிட்டு போயிட்டா, அப்படி இருக்கும்போது நீ அவ கூட போறேன்னு சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி அந்த இடத்துல சண்டை போறாங்க. பாக்கியா கிட்ட பேசுறேன்றாங்க. பாக்கியா எதுக்கு பாக்கியா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க? அத்தை நான் பண்ணதெல்லாம் உங்களுக்கு தப்பா தெரியுது, நீங்க பண்ண தப்பு தெரியலையா அத்தை, நீங்க பண்ணிட்டு இருக்கிறதா முழுக்க முழுக்க தப்பான ஒரு விஷயமா இருக்குன்றாங்க. சேர்த்து உங்க பையனுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கீங்க, ராதிகாவுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கீங்க, யாருடைய லைஃப்லுமே சந்தோஷமே இல்லாத பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அத்தை, இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாதீங்க அத்தைன்னு சொல்லிட்டு பாக்கியா ஈஸ்வர் கிட்ட பயங்கரமா சண்டை போறாங்க. ஈஸ்வரிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. பாக்கியா பேசுற ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டுட்டு ஈஸ்வரி கோவமா இருந்துட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.